ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வாலிபரை பார்ப்பார்கள், அவரை அழைத்து விசாரிப்பார்கள், திருமணம் செய்து விட்டாயா என்று. அவர் இல்லை என்று சொல்லும் போது ஹஜ்ரத் உமர் சொல்வார்கள், நீ ஒன்று பாவியாக இருக்க வேண்டும் அல்லது நீ ஆண்மையற்றவனாக இருக்க வேண்டும். ஏன்னா திருமணம் செய்யாதவன் ரெண்டுல ஒண்ணுதான். ஒன்னு திருமணம் அல்லாத தவறான முறைகளில் விபச்சாரத்தை கொண்டோ அல்லது வேறு சுய இன்பத்தை கொண்டோ தன்னுடைய ஆசைகளை அளிப்பவன். நீ ஒன்று பாவியாக இருக்கணும் அல்லது திருமணம் செய்ய தகுதியற்ற ஆண்மையற்றவனாக இருக்கணும். யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாலிபனுக்கு சொன்னார்கள், ஒரு மனிதன் நிறைவுறுவது ஒரு பெண்ணை கொண்டுதான். பெருமானாருடைய ஹதீஸை நாம் கேள்விப்பட்டிருப்போம். திருமணத்திற்கு முன்னால் ஒரு மனிதன் பாதி மனிதனாக இருக்கிறான், திருமணத்தை கொண்டு முழு மனிதனாக ஆகிறான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து அல்லாஹ் ஏற்படுத்திய நீதி. ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்த போது அவர்கள் சில நாட்கள் தனிமையாக இருந்தார்கள், துணை இல்லாமல் இருந்தார்கள். முகத்திலே ஒரு வகையான விரக்தி, ஒரு மகிழ்ச்சியற்ற தன்மை. அல்லாஹ் தஆலா புரிந்து கொண்டான், ஆதமுக்கு சந்தோஷம் இல்லை. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அவர்களுக்கு துணையாக அவர்களிலிருந்தே படைத்தான். குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, பெண் ஆணிலிருந்து படைக்கப்பட்டார், பெண் ஆணிலிருந்து படைக்கப்பட்டவள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமன் நிசாஉ ஷகாயிகுர் ரிஜால், பெண்கள் ஆண்களுடைய உடன்பிறப்புகள், பெண்கள் ஆண்களுடைய உடன்பிறப்புகள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு நிம்மதியும் முழுமையும் ஒரு பெண்ணை கொண்டுதான் கிடைக்குது. குர்ஆன் நமக்கு கண்குளிர்ச்சி, அமைதி, இந்த ரெண்டு வார்த்தை, கண்குளிர்ச்சின்னு சொல்றோம், அமைதின்னு சொல்றோம். இந்த ரெண்டும் மனிதனுக்கு எதில் கிடைக்கிறது? நிறைய பணம் செல்வம் இருப்பதில், அல்லது பெரிய விசாலமான வீடு, அல்லது வசதிகள், கார், பங்களாக்கள், இதுல ஒரு மனிதனுக்கு அமைதி இருக்கிறதா? இதிலே ஒரு மனிதனுக்கு கண்குளிர்ச்சி இருக்கிறதா என்று சொன்னால் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, எதிலேயுமே கிடையாது. கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும், அமைதியாக இருக்கட்டும், எதிலே கிடைக்கிறது? அல்லாஹ் ரெண்டுமே ஒரு பெண்ணிடத்துல தான் இருக்குதுன்னு சொல்றான். ஒரு பெண்ணிடத்துல தான் உனக்கு மன அமைதியும் இருக்கிறது, ஒரு பெண்ணிடத்துல தான் உனக்கு கண்குளிர்ச்சியும் இருக்கிறது. அல்லாஹ் ஆண் பெண்ணுடைய உறவை பற்றி ஒரு ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன். அல்லாஹ் உங்களிலிருந்து உங்களுடைய ஜோடிகளையும் படைத்தான். லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அவளை கொண்டு மன அமைதி பெறுவதற்காக, அந்த பெண்ணை கொண்டு அமைதி பெறுவதற்காக. மன அமைதி மனைவியை கொண்டுதான் கிடைக்குது. இரண்டாவது என்ன? கண்குளிர்ச்சி. கண்குளிர்ச்சியும் மனைவிடம் இருந்துதான் பெற முடியும். நமக்கு அல்லாஹ் குர்ஆன்ல நல்லடியார்கள் செய்யக்கூடிய துஆவை நமக்கு சொல்லி காட்டுவான். நாம் அடிக்கடி உலமாக்கள் ஓத கேட்போம், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவிமார்களை கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக.
ஆக கண்குளிர்ச்சி என்பது மனைவியை கொண்டுதான். ஆக இப்படி மனிதனுக்கு அமைதியாகட்டும் கண்குளிர்ச்சியாகட்டும் இந்த பெண் மூலமாக மனைவி மூலமாகத்தான் கிடைக்கிறது. எனவே இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக அமைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆரம்பமாக ஒவ்வொரு மனிதனும் யோசிக்க வேண்டும். ஒரு அறிஞர் சொன்னார்கள், நான் இரவு நேரத்திலே தூங்கிக் கொண்டிருக்கிற உறங்கிக் கொண்டிருக்கிற என்னுடைய மனைவியை நான் பார்க்கிறேன், எனக்கு பக்கத்திலே படுத்திருக்கிறார். பார்க்கும்போது எனக்கு தோணும், சொந்த ஊரில வளர்ந்து பிறந்து வளர்ந்து பல வருடங்களாக பெற்றோர்களோடு நண்பர்களோடு ஒரு ஊர்ல வாழ்றோம். என்றைக்காவது ஒரு நாள் வெளியூருக்கு போனோம்னு சொன்னா, ஒரு நாள் வெளியூருக்கு போனா ராத்திரி தூக்கம் வர்றது கிடையாது. நம்மில பலரும் அப்படி சொல்வது கூட பார்க்கலாம், எனக்கு வீட்டை தவிர எங்க போனாலும் தூக்கம் வராது. இப்ப அந்த அறிஞர் சொன்னாங்க, நான் என்னுடைய மனைவியை பார்க்கிறேன், ஒரு நாள் எங்கேயாவது வெளியூருக்கு போனா கூட தூக்கம் வர்றது கிடையாது. ஆனா பாவம் இந்த பெண், அவளுடைய பெற்றோர் அவளை பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு பதினைந்து வருடம் பதினாறு வருடம் பெற்றோரோடு வாழ்ந்து தன்னுடைய சொந்த பந்தங்களோடு வாழ்ந்து யார் என்று தெரியாத ஒரு அறிமுகம் இல்லாத என்னை திருமணம் செய்து இன்றைக்கு எனக்கு பக்கத்திலே அவள் இருக்கிறாள். ஒரு குடும்பத்தை விட்டுட்டு வந்து தன்னை பெற்ற பெற்றோர்களை விட்டு விட்டு தனிமையில வந்து உட்கார்ந்து இருக்கிறா ஒரு அந்நிய ஆணோடு. நாம ஒரு நாள் வெளியூருக்கு போனா கூட தூக்கம் வர்றதில்லைன்னு சொல்றோம். ஆனால் ஒரு பெண் தன்னுடைய மொத்த உறவுகளையும் விட்டு விட்டு ஒரு ஆணோடு வாழ வருகிறார். இன்றைக்கு அந்த பெண்ணுக்கு நாம அநீதி இழைக்கிறோம். பார்க்கிறோம், பல பெற்றோர்கள் வந்து திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய மருமகள் தன்னுடைய பெற்ற தாய் தந்தையரிடத்துல கூட பேசக்கூடாது என்று உத்தரவு போடுறோம். இது பல குடும்பங்கள்ல நடக்குது. அவளுடைய தாய் தந்தையரிடத்துல கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறோம், ஆணையிடப்படுது. பாருங்க, ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு எல்லா உத்தரவும் போடலாம், வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லலாம், யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லலாம். ஒரே ஒரு உத்தரவு மட்டும் போட முடியாது, தாய் தந்தையரிடத்துல பேசக்கூடாது, தாய் தந்தையரை பார்க்க கூடாது. இந்த உத்தரவு போடுற அதிகாரம் கணவனுக்கும் கிடையாது. தாய் தந்தையரோடு பேசக்கூடாது என்கிற என்று சொல்லுகிற உரிமை, தாய் தந்தையரை சென்று பார்க்க கூடாது என்று சொல்லுகிற அந்த உரிமை ஒரு கணவனுக்கும் கூட கிடையாது. வேற எந்த உறவையும் நீ பேச வேணாம்னு சொல்லலாம், யாரோடும் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லலாம். இந்த உறவு மட்டும் தடுக்கிற உரிமை அவனுக்கு அவனுக்கும் கூட கிடையாது. ஆனா இன்றைக்கு திருமணத்துக்கு பிறகு அப்படி ஒரு அநீதி கூட இழைக்கப்படுவதை பார்க்கிறோம். சொந்த தாய் தந்தையர்கிட்ட கூட பேசக்கூடாது. இதெல்லாம் நம்ம குடும்பங்கள்ல, இஸ்லாமிய குடும்பங்கள்ல நடப்பதனுடைய ஒரு விளைவு தான். பல பெண்கள் வந்து தாங்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இந்த திருமண உறவு என்பது அல்லாஹ் தஆலா போடுகிற ஒரு பாசம். உலகத்துல பாசம்ங்கிறது பல்வேறு காரணங்களை கொண்டு ஏற்படலாம். பாசத்திற்கான அன்பிற்கான பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா திருமணத்தின் மூலமாக ஏற்படுகிற அந்த அன்பு இருக்கிறது மிக